மக்களவைத் தேர்தல் நடைபெறும் நேரத்தில் வருமான வரி சோதனை தீவிரமடைந்திருப்பது தமிழகத்தில் மட்டுமல்ல, அண்டை மாநிலங்களிலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தில் திமுக பொருளாளர் துரைமுருகன் வீட்டில் சமீபத்தில் தேர்தல் அதிகாரிகளுடன் வருமான வரித்துறையினர் இணைந்து நடத்திய சோதனை தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. வாக்காளர்களுக்கு திமுக பணப்பட்டுவாடா செய்வதை இந்த சோதனை அம்பலப்படுத்தியுள்ளதாக அதிமுக கூட்டணியினர் விமர்சிக்க, இது முழுக்க முழுக்க அரசியல் உள்நோக்கத்துடன் நடத்தப்பட்ட சோதனை என பதிலடி கொடுக்கின்றனர் திமுக கூட்டணி கட்சியினர். கரூர் மக்களவைத் தொகுதிக்கு உட்பட்ட திருமாநிலையூரில் நடந்த தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின், கோடி கோடியாக பணம் கொட்டிக்கிடக்கும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதலமைச்சர் ஓ. பன்னீர்செல்வத்தின் வீடுகளில் சோதனை நடத்தாதது ஏன் என கேள்வி எழுப்பினார்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றமாவது காப்பாற்றப்பட வேண்டும், அதுக்காக திட்டமிட்டு அதற்காக ரைடு விட்டாங்க. யார் வீட்டுல? நம்ம திமுகவினுடைய பொருளாளர் அண்ணன் துரைமுருகன் வீட்டுல. அதற்கு பிறகு 2 நாள் கழிச்சு திடீர்னு சம்பந்தம் இல்லாத எங்கேயோ போய் அங்கெல்லாம் போய் சோதனை போட்டு எடுத்ததாக, எடுத்தாங்களா அல்லது கொண்டு போய் வச்சுட்டு எடுத்தாங்களா தெரியல. தேர்தல் நேரத்தில் போலீஸ்ல இருந்து புகார் வந்துச்சு, அதனால நடவடிக்கைங்கிறீங்க. இப்ப நான் சொல்றேன், எதிர்க்கட்சி தலைவர் நான் சொல்றேன், ஓபிஎஸ் வீட்டுல இபிஎஸ் வீட்டுல கோடி கோடியாக பணம் இருக்கு, போய் சோதனை போட தயாரா? ஏன் அதை விட நாங்க மோடி வீட்லயே கோடி கோடியா கொள்ளையடிச்ச பணம் பூரா அங்க இருக்கு, ரஃபேல்ல வந்த பணம் பூரா இருக்கு. நான் சொல்றேன், போய் சோதனை போடுறீங்களா?
திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், துரைமுருகன் கட்டுக்கட்டாக பணம் வைத்திருந்தது ஏன் என சந்தேகம் எழுப்பினார். எனினும் எதிர்க்கட்சிகளை மட்டும் குறிவைத்து அதிகாரிகள் சோதனை நடத்துவது கண்டிக்கத்தக்கது என்றும் டிடிவி தினகரன் தெரிவித்தார்.
பறக்கப்பட எதிர்கட்சிகளை விட்டு குறி வச்சு தேர்தல் ஆணையமும் இந்த காவல்துறையும் குறி வச்சு பண்றது. ஆளுங்கட்சிக்கிட்ட லோடு லோடா பணம் அள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க, அதை பிடிக்க மாட்டுறாங்கிறது தான் குற்றச்சாட்டு. யார் தவறு செய்தாலும் அவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும். பட் ஆளுங்கட்சிக்கு ஒரு அளவுகோல், எதிர்கட்சிகளுக்கு ஒரு அளவுகோல் வைக்கிறது தப்பு.
இதற்கிடையே அண்டை மாநிலமான கர்நாடகாவிலும் வருமான வரித்துறையினரின் சோதனை அரசியல் களத்தை சூடாக்கியுள்ளது. பெங்களூருவில் இருந்து ஹாசன் பகுதிக்கு சென்று கொண்டிருந்த கர்நாடக முதல்வர் குமாரசாமியின் காரை தேர்தல் அதிகாரிகள் தடுத்து நிறுத்தி சோதனை செய்தனர். அதேபோல அண்மையில் மதசார்பற்ற ஜனதா தள கட்சியின் அமைச்சர்கள் பலரின் வீடுகளில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தினர். இதுகுறித்து பேசிய அக்கட்சியின் தலைவரும் கர்நாடக முதல்வருமான குமாரசாமி, தேர்தல் ஆணையமும் வருமான வரித்துறையும் சேர்ந்து கொண்டு தம்மையும் தம் குடும்பத்தையும் தொடர்ந்து தொந்தரவு செய்வதாக விமர்சித்தார். கர்நாடகாவில் நடைபெற்று வரும் வருமான வரி சோதனைகளுக்கு கடும் கண்டனம் தெரிவித்த மல்லிகார்ஜுனா கார்கே, எதிர்க்கட்சிகளை ஒடுக்கி தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக வருமான வரித்துறையை பாஜக பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டினார். இதற்கிடையே தெலுங்கு தேச கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் CM Ramesh வீட்டில் பறக்கும் படையினர் சோதனை நடத்தியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆந்திர மாநில முதல்வரும் அக்கட்சியின் தலைவருமான சந்திரபாபு நாயுடு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். செய்திப்பிரிவு, News 7 Tamil.